எல்லாருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். இன்றைக்கி வந்து அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ஒரு முக்கியமான நாள். நமது பிரதமருடைய வேண்டுகோளுக்கு இணங்க எல்லார் வீட்லேயும் ஒரு ஐந்து தீபங்கள் வந்து மாலை நேரத்தில் ஏற்ற சொல்லி நமது பிரதமர் வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. எல்லாரும் நீங்களும் உங்களோட வீட்டில் தீபங்களை ஏற்றுங்க. ரொம்ப ஒரு முக்கியமான நாள் இன்றைக்கி வரலாற்றில். நாம் எல்லாரும் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை எல்லாருக்கும் நன்மைகள் வழங்க பிரார்த்தனை செய்துக்குவோம். நம்மளால் அயோத்திக்கு போக முடியலை அப்படின்னா கூட நமது இல்லங்களில் இருந்தே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை மனதார பிரார்த்திச்சுக்குவோம். எல்லாருக்கும் நல்லா எல்லாமே ஜெயமாகட்டும். ராமச்சந்திரமூர்த்தியுடைய ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு அவதார மூர்த்தி. அவர் அவருடைய ஜாதகத்தில் பார்த்தா அத்தனை கிரகங்கள் வந்து உச்சம். லக்ன புனர்பூச நட்சத்திரம், கடக லக்னம், லக்னத்திலேயே அவருக்கு குருவும் சந்திரனும், சனி வந்து அவருக்கு உச்சம், செவ்வாய் வந்து உச்சம், சுக்கிரன் உச்சம், சூரியனும் புதனும், சூரியன் உச்சம், ஆறில் ராகு, பன்னெண்டில் கேது. இந்த அமைப்பில் ராமச்சந்திரமூர்த்தியுடைய ஜாதகம். பஞ்சமகா புருஷ யோகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து யோகங்களில் வந்து நாலு யோகம் அவருடைய ஜாதகத்தில் இருந்தது. ஆனாலும் கூட அவர் ஏன் வனவாசம் போனார் அப்படின்னா, சனி தசையில் அவருக்கு வந்து சனி அப்படிங்கிறதா நம்ம ஜீவனத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். பதவி இழந்து ஏன் வனவாசம் போனாருன்னா, சனி வந்து அவருக்கு கடக லக்னத்துக்கு ஒரு பாவி, அவருடைய திசையில் தான் அவர் அந்த மாதிரி செல்ல நேர்ந்தது. ஆனாலும் அத்தனை கிரகங்கள் உச்சமான ஜாதகம் அவதார மூர்த்தி ஸ்ரீ ராமச்சந்திர பகவானுடையது. அந்த ஜாதகத்தையும் நாம் வணங்குவோம். நான் வந்து இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக ஒரு சுற்றுலா செய்தியை வந்து அறிவிக்க போகிறேன். அதாவது ஒரு ஆன்மீக சுற்றுலா இலங்கைக்கு. எனது கணவர் வந்து நிறைய ஆன்மீக சுற்றுலாக்கள் பண்ணிகிட்ருக்காங்க. திருப்பதி, ஷீரடி, வாரணாசி, இலங்கை, இந்த மாதிரி வந்து வெளி மா நாடுகள் எல்லா இடத்திற்கும் ஒரு ஆன்மீக சுற்றுலாவாக ஆன்மீகத்தில் விருப்பம் உள்ள பயணிகளை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. வரக்கூடிய February two thousand twenty four ஒரு ஃபஸ்ட்டு வீக்லேயும் ஒரு இலங்கைக்கு ஒரு ஆன்மீக சுற்றுலா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இலங்கையில் வந்து ராமாயணம் சம்பந்தமான இடங்களை பார்வையிடுறது. இலங்கை வந்து நமக்கு அண்டை நாடு, மிக ஒரு அழகிய தீவு அது. பஞ்ச ஈஸ்வரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சைவ திருத்தலங்கள் ஐந்து இடம், அதை பார்வையிடுறோம். கண்டி, கதிர்காமம், நுவரேலியா, அனுராதபுரம், கொழும்பு, திரிகோணமலை, இந்த மாதிரி எல்லா இடங்களையும் ஒரு ஒரு வார காலத்தில் விமான பயணமாக சென்று அத்தனை இலங்கையும் சுற்றி பார்க்குறோம் அப்படின்னு ஒரு திட்டமிட்டு ஒரு பயணம் வடிவமைச்சிருக்காங்க. ஏற்கனவே நாங்கள் இலங்கைக்கு போய் அங்கே உள்ள இடங்களையெல்லாம் சுற்றி பார்த்த அனுபவமும் எங்களுக்கும் உண்டு. வரக்கூடிய பிப்ரவரியிலையும் ஒரு ஸ்ரீலங்கா ட்ரிப்பு வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. இதற்கு வர விருப்பம் உள்ளவர்கள் வந்து என்னுடைய சேம் இந்த மொபைல் நம்பரை வந்து தொடர்பு கொள்ள வேண்டியது. என் கணவர்கிட்ட விவரம் எல்லாம் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். வர விருப்பம் உள்ளவர்களுக்கு வந்து அங்கேயே நல்ல ஹோட்டல் தங்குறதுக்கு உணவு, சுற்றி பார்க்குற வசதி, விமான பயணம் எல்லாமே சேர்ந்து ஒரு பேக்கேஜ் எவ்வளவு அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஏற்கனவே ஒரு முறை இலங்கைக்கு பயணிகளெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு வந்திருக்கோம். மற்றும் ஒரு முறை இது வந்து ஒரு ராமாயணம் சம்மந்தப்பட்ட இடங்கள், ராவணனுடைய கோட்டை, சீதாமாவை வந்து அங்கே சிறை வச்ச இடம், ஹனுமன் வந்து இறங்கிய இடம், இப்படி பல இடங்களை வந்து ராமாயணம் சம்பந்தப்பட்ட சீதை சீதாமா வந்து அக்னி பிரவேசம் செஞ்ச இடம், இது எல்லாமே நாங்களும் பார்த்தோம். எல்லாருக்கும் உங்களை இது எல்லாமே சுற்றி காட்டுறோம். இது வந்து ஒரு ராமாயண யாத்ரா, ஒரு ஆன்மீக சுற்றுப்பயணம் தான். இலங்கை முழுவதிலும் உள்ள ஒரு ஆன்மீக இடங்கள், நிறைய முருகன் டெம்பிள், சிவன் டெம்பிள் எல்லாத்தையுமே வந்து ராமாயணம் சம்மந்தப்பட்ட இடங்கள் எல்லாத்தையும் ஒரு ஒரு வார காலத்தில் நல்ல சந்தோஷமாக பார்த்துட்டு ஒரு திரும்புதல், உணவு, தங்குமிடம் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. இதுக்கு வர விருப்பம் உள்ளவர்கள் சீக்கிரமே நீங்கள் உங்களோட முன்பதிவை பண்ணணும். ஏன்னா விமானத்தில் டிக்கெட் எடுக்கிறது அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக வந்து பண்ணணும். நீங்கள் வர விருப்பம் உள்ளவர்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இலங்கை பயணம். சுற்றுலா அப்படிங்கிறது வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு உணவு அந்த மாதிரி சாப்பிட்டு நம்ம ஹெல்த்தை ஃபிட்டாக வச்சுக்கலாம். பட் சுற்றுலாவில் வந்து மனது ஆரோக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக மேம்படும். நம்ம பலரை சந்திக்கிறோம், பலரோட நம்ம பயணம் பயணிக்கிறோம், நிறைய இடங்களை பார்க்குறோம். நமக்கு வேறு எந்த கவலையுமே இல்லாமல் நம்ம பல இடங்களை சுற்றி பார்க்கும் பொழுது நமது மனது வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இந்த சுற்றுலாவுக்கு செலவு பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு மன ஆரோக்கியத்துக்கான செலவு. வாழ்க்கையில் வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே நமது கடமைகளெல்லாம் முடித்த பிறகு நமதும் ஒரு ஆன்மீக பயணமாக பல இடங்களை சுற்றி பார்க்கிறது அப்படிங்கிறது நமக்கு ஓரளவு ஹெல்த் இருக்கையில் தான் நம்ம லாங் ட்ராவல் எல்லாம் பண்ண முடியும். அதனால் நாங்கள் இந்த இலங்கை சுற்றுப்பயணம் இப்போ அறிவிச்சிருக்கோம். வர விருப்பம் உள்ளவர்கள் விரைவில் நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு உங்களது முன்பதிவுகளை பண்ண பண்ண வேண்டுமா கேட்டுக்கிறேன். இந்த நான் வந்து ஏற்கனவே இலங்கைக்கு ஒரு முறை பயணித்து இலங்கை முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு வந்திருக்கிறேன். இந்த முறையும் நானும் வந்து இந்த பயணத்தில் இருக்கிறேன். வயது மூத்தவர்களை கூட நாங்கள் நானும் என் கணவரும் நல்லா கனிவோடு கூட்டிகிட்டு போயிட்டு நல்லபடியாக கூட்டிகிட்டு வருவோம். நல்ல அங்கே சர்வதேச நல்ல உணவு, நல்ல தங்குமிடம், எல்லாமே ஸ்டார் ஹோட்டல் தான். நல்ல ஒரு பயணிக்கிறதுக்கு நல்ல ஒரு ஏசி கோச் வண்டி, விமான பயணம் எல்லாமே ரொம்ப நல்ல பேக்கேஜாக தான் இருக்குது. உங்களுக்கு வர விருப்பம் உள்ளவர்கள் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் அதற்கான ஆவணம் செய்வோம். ஆனால் ரொம்ப டைம் ஷார்ட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் சீக்கிரமாகவே உங்களோட முன்பதிவுகளை செஞ்சீங்க அப்படின்னா பயண ஏற்பாடுகளுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும்.
நாங்கள் வந்து எல்லாரையுமே நல்லா கனிவோட வழி நடத்தி கூட்டிகிட்டு போயிட்டு வருவோம். ரொம்ப நன்றி. வர விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெய் ஸ்ரீராம். இன்றைக்கி எல்லாருமே நல்லா நீங்கள் ராமரை பிரார்த்தனை பண்ணிக்கங்க. எல்லாருமே உங்கள் இல்லங்களில் மாலை நேரத்தில் நல்ல அகல் விளக்குகளை வந்து ஏற்றுங்க. அந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி எல்லாருக்கும் வந்து நன்மைகளை அருளணும். ஜெய் ஸ்ரீராம்.